வணக்கம். மகாத்மா காந்திஜி எல்லாருக்கும் தெரியுமே. அவர் வந்து மகாத்மா காந்திஜினே கையெழுத்திட்ட ஒரு விஷயம் ஒரு நாள் அது நடந்தது. அவர் எப்பவுமே தன்னை யாரும் மகாத்மா காந்திஜின்னு சொன்னா அவருக்கு பிடிக்காது. யாரும் அவர் அப்படி கூப்பிடுறத அவர் விரும்பவே மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவை 1942ல சுதந்திர போராட்டம் அந்த சிறையில் அடைச்சிருந்தாங்கல்ல, அதை முடிச்சு அவங்களையெல்லாம் விடுவிக்கிறாங்க. விடுவிச்சோன்னே அவர் வெளியில வராரு. வெளியில வந்துட்டு இந்த ஹரிஜன மக்களுடைய உயர்வுக்காக அவர் வந்து ஒரு ஹரிஜன சமிதி அப்படின்னு சமாஜம்னு ஒன்று ஆரம்பி சிறையிலிருந்து வெளியில வந்த காந்திஜி வந்து ஹரிஜன மக்களுடைய உயர்வுக்காக ஒரு ஹரிஜன சமிதி அப்படின்னு அந்த மக்களுக்காக ஒரு அவரோட அந்த ஹரிஜன மக்களுடைய நிலைமை உயர்த்துவதற்காக ஒரு சமாஜம் ஆரம்பிக்கிறார். அந்த செயலில் இறங்கும் பொழுது நிதி நிறைய வேண்டி இருக்குது இல்லையா, எல்லார்ட்டையும் நிதி வேணும்னு சொல்லி நம்ம இந்த ஒதுக்கப்பட்ட மக்களுடைய உயர்வுக்காக நாங்கள் வந்து நிதி சேகரிக்கிறோம்னு எல்லார்ட்டையும் சொல்லுவார். வாங்கிட்டு இருக்கும் பொழுது உக்கும் சந்த் நாரத் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு ஏழ்மையான பத்திரிகையாளர். அவருக்கு வந்து இந்த இவருடைய அந்த இயக்கத்துக்கு பணம் உதவி செய்யணும்னு ரொம்ப ஆசை. அப்போ அவர் அந்த காலத்துல வந்து வெறும் 30 ரூபாய் ஒரு காசோலையில மகாத்மா காந்திஜின்னு பேரை போட்டு கிராஸ் பண்ணி 30 ரூபாயும் போட்டு அனுப்புறாரு. அப்போ இவர் மகாத்மா காந்திஜி இந்த காசோலையை கிடைச்ச உடனே பரவாயில்ல, நம்மளுடைய இந்த இயக்கத்துக்கு அவர் பணம் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி மகாத்மா காந்திஜின்னு கையெழுத்து போட்டு அனுப்புறாரு. பேங்க்லேருந்து மகாத்மா காந்திஜின்னு பேரே கிடையாதுன்னு திரும்பி வந்துருச்சு. திரும்பவும் மகாத்மா காந்திஜின்னு பேர் போட்டு பேங்க் அனுப்புறாரு, திரும்பவும் திரும்பி வந்துருச்சு. அப்போ காந்திஜியோடைய செயலாளர் சொல்றாரு, இது சரியில்லை, நம்ம வந்து ஹுக்கும் சந்த் நாரத்துக்கே இந்த காசோலையை திருப்பி அனுப்பிட்டு மகாத்மா காந்திஜின்னு பேர் போடாதீங்க, எம்கே காந்திஜின்னு மட்டும் போட்டு அனுப்புங்க, அதுவும் இல்லாம ஆல் இந்தியா ஹரிஜன நிதி அப்படின்னு போட்டு அனுப்புங்க அப்படின்னு அவரு ஒரு சின்ன குறிப்பும் அதுல வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த ஹுக்கும் சந்த் நாரத் வந்து ரெண்டாவது ஒரு செக்கை ஆல் இந்தியா ஹரிஜன நிதி அப்படின்னு போட்டு அனுப்பினாரு. அதுல எம்கே காந்திஜின்னு பேர் போட்டு இவர் பணம் எடுத்துட்டாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, காந்திஜி வந்து மகாத்மா காந்திஜின்னு ஒரே ஒரு தடவை கையெழுத்து போட்டது இந்த நிகழ்ச்சியில மட்டும். ஓகே, ராம் ராம்.